அன்பார்ந்த தோழர்களே, தோழியர்களே, இன்றைய தினம் சிறப்பு மிக்க வரலாற்று மிக்க விழா கல்வராயன் மலை மா வட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஐந்து வட்ட பொறுப்பாளர்களும் அனைத்து உறுப்பினர்களும் இன்றைக்கு இந்த கல்வராயன் மலையில் சீரும் சிறப்புடன் கல் கொடியேற்றும் சங்க கொடியேற்றும் விழா, கல்வெட்டு திறப்பு விழா, குத்து விளக்கு ஏற்றும் விழா, மாவட்ட செயற்குழு கூட்டம் அது ஒரு விழா மற்றும் மகளிர் தின விழா. இதுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் இந்த வட்டத்தின் வட்ட பொறுப்பாளர்களும் கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர் அவர்களுக்கும் மாநில சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் உருத்தாக்கிக் கொள்கிறோம். தோழர்களே, தோழியர்களே, நம்முடைய சங்கம் தொண்ணூறு பார் எழுபத்தி நாலு என்பது நாம் வரலாற்று மிக்க சங்கம் என்பதை இந்த மாவட்டத்திலே நீங்கள் இந்த விழாவை நடத்தி நீங்கள் வரலாற்று சிறப்புமிக்க இடத்தை பெற்றுள்ளீர்கள் என்பதை மாநில சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் நண்பர்களே. அது மட்டுமல்ல, இங்கே சிறப்புரையாற்றிருக்க அருமை தோழர் எனது நண்பர் மாநிலத்தின் தலைவர் திருமலைவாசன் அவர்களே, எனக்கு முன்னாடி பேசிய மாவட்ட பொருளாளர் அருமை தம்பி ராஜேஷ் கண்ணா அவர்களே, இந்த மாவட்டத்தின் பொறுப்பாளரும் மாவட்ட துணைத் தலைவருமான அருமை நண்பர் ஆதி லட்சுமணன் அவர்களே, முன்னாள் மாவட்ட மாநில துணைத் தலைவர் அருமை நண்பர் இந்த மண்ணின் மைந்தன் பாலுசாமி அவர்களே, நமது சங்கத்தின் அமைப்பு செயலாளர் அருமை தம்பி கே பெருமாள் அவர்களே மற்றும் கடலூர் மாவட்டத்திலிருந்து மாநில செயற்குழு உறுப்பினர் தோழியர் மகேஸ்வரி அவர்களே, அதேபோல் திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து இந்த நிகழ்வுக்கு கலந்து கொண்ட மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தானியலட்சுமி அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் அருமை தோழி கங்கா பவானி அவர்களே மற்றும் வட்ட பொறுப்பாளர்களே, வட்ட நிர்வாகிகளே, அனைத்து மகளிர்களே, தோழர்களே, தோழர்கள் அனைவருக்கும் மாநில பொதுச் செயலாளர் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. நாம் இப்போது இந்த நிகழ்வு கொடி அழுத்த நிகழ்வை நிகழ்வு வந்துவிட்டோம். மாநில மாவட்ட செயற்குழுக்கு நான் வருகிறேன். அதை பற்றி பேச வேண்டும். இந்த நம் சங்கம் கேட்டாங்க, மானாபுரத்திலிருந்து கூட த தம்பி அவர்கள் சில விஷயத்தை கேட்டார். அதெல்லாம் நான் வந்து பேசும்போது அந்த விஷயத்தை சொல்கிறேன். இப்போ நாம் மூன்று கட்ட போராட்டத்தை கடந்த காலங்களிலே இருக்க மாட்டோம். இன்னும் கேட்கலாம், நீங்களாம் பென்ஷனில் இருக்கீங்க. இப்போ கூட ஒரு சகோதரி பேசுனாங்க, எப்போ கொண்டு வரீங்க இந்த பென்ஷன் திட்டத்தை பற்றின்னு சொல்லி. இன்னைக்கு சொல்லுவீங்க, நாளைக்கு சொல்லுவீங்கன்னு. இந்த அரசாங்கம் இன்னைக்கும் சொல்லும், நாளைக்கும் சொல்லும். ஆனால் நாம் அதை சொல்ல வைப்போம் என்பதை நாம் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் தோழர்களே. என்னைக்கு சொல்லுவாங்க என்பதை நாம் சொல்ல வைப்போம். நாம் ஒற்றுமையோட, உணர்வோட, சங்க உணர்வோடும், நாம் பாசத்தோடும் பரிவோடும் இந்த இயக்கத்தின் மீது பாசத்தை வைத்து நம் குடும்பத்தில் எப்படி பாசத்தை வைப்போமோ அதே போல் இந்த சங்கத்தை மீது நீங்க பாசத்தையும் நேசத்தையும் செலுத்தினால் கண்டிப்பாக இந்த கோரிக்கைகள் நிறைவேற எளிதில் நிறைவேறும் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனோ தானோ என்பது போல் ஏதோ கூட்டத்துக்கு ஒரு நாள் வந்தோம், ஒரு நாள் போனோம், அதோட வந்து வாட்ஸ்அப்பில் கேட்கலாம், இந்த சென்னையை நோக்கி போய் பயணம் செல்லலாம்னு சொல்லிட்டு நீங்க சில மாவட்டத்திலிருந்து கேட்குறீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாவட்ட நிர்வாகிகள் எங்களிடம் தொடர்பு கொண்டு கேட்கிறார்கள், பெரிய போராட்டமாக சென்னையில் வையுங்கள். நாங்கள் வைப்பதற்கு தயாராக தான் இருக்கிறோம். சென்னையில் வைப்பதுக்கு எங்க படிப்படியாக ஒன்றாவதுலேருந்து எல்கேஜி, யூகேஜி, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு அப்படிதான் போகலாம். எடுத்தோடனே காலேஜுக்கு போக முடியாது. காலேஜுக்கு எடுத்தோடனே பட்டப்படிப்பு படிக்க முடியாது. சென்னையில போய் ஒரு பட்டப்படிப்பு மாதிரி தான் சென்னையில போய் போராட்டம் பண்ணி அதோட சங்கத்தை விட்டுட்டு நம்ம உட்கார்ந்து இருக்க வேண்டியதுதான். அடுத்த ஆட்சி அமையிற வரலாம் ஒரு ஆனந்த போராட்டத்தை ஆரம்பிக்க. அது நல்லா புரிஞ்சுங்க. எங்களுக்கு மட்டும் என்ன இல்லை, உங்களை இட்டுன்னு போய் சென்னையில் இட்டு போகணும்னு சொல்லிட்டு என்ன இல்லைன்னு நினைக்காதீங்க. எங்களுக்கும் இருக்கிறது. அதை எப்படி கொண்டு போகணும், எப்படி வழி நடத்தணும், இந்த கோரிக்கையை எப்படி வென்றெடுப்பது, நாம் பெற்று இந்த கோரிக்கையை ஒன்று ஒன்றாக அரசாங்கம் இந்த அரசாங்கம் பிடுங்கிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நீங்க ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் வந்தவர்களுக்கு வந்து சங்க உன்னும் சங்க சங்கத்துடைய விதிமுறை, சங்கத்துடைய போராட்ட குணம், சங்கத்தை எப்படி வழி நட வழி நடத்துற கூட கூட நம்ம அனுசரித்து போவது என்பது இன்னும் அந்த இலக்குக்கு நீங்கள் வரவில்லை தோழர்களே, தோழர்கள். நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கட்ட போராட்டத்தை தொண்ணூத்தி மூணுல ஐம்பத்தி ஆறு நாட்களும், தொண்ணூத்தி அஞ்சுல அறுபத்தி ஒரு நாட்களும், தொண்ணூத்தி ஒன்பதுல அறுபத்தி மூணு நாட்களும், ஆக கிட்டத்தட்ட நூத்தி எண்பது நாள் போராட்டத்தில் பல்வேறு போராட்டத்தை நாங்கள் சந்திச்சவங்க. இந்த சக இந்த போராட்டத்துக்கு நாங்கள் பயந்தவர்கள் அல்ல. உங்களை போராட்டத்தில் இறக்கி நீங்கள் ஒரே ஒரு ஒரு சிறிய பாதிப்பு இல்லாமல் உங்களை மீட்டெடுக்க வேண்டும், உங்களுடைய கோரிக்கையை நாங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இன்றைக்கு நாங்கள் பல்வேறு முயற்சிகளை இந்த மாநில சங்கம் எடுத்துக்கொண்டு வருகிறது. தோழர்களே, தோழர்களே, மூன்று கட்ட போராட்டம் அவிநாசிலே நடந்த மாநில செயற்குழுவில் எடுக்கப்பட்டு மூன்று கட்ட போராட்டத்தை, வீரம் செறிந்த போராட்டத்தை நீங்கள் செய்துள்ளீர்கள் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மாலை நேர ஆர்ப்பாட்டமும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் மாலை நேர மூன்று மணி நேர காத்திருப்பு போராட்டமும் அதுக்கு அடுத்ததாக இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு நாள் தற்செயல் வெடிப்பு கூட்டத்தில் கிட்டத்தட்ட இங்க கேட்டிருக்கிறீங்க, தமிழ்நாடு முழுவதும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் பேர் நம்ம இயக்கத்துல லீவு லெட்டர் கொடுத்துருக்கிறீங்க தோழர்களே. அதுல பாத்தீங்கன்னா இந்த மாவட்டத்துல நீங்க ஒரு நூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் தான் கொடுத்துருக்கிறீங்க. இந்த கல்வராய மலை மாவட்டத்துல, இது காலை கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல நூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் தான் எங்க மாநிலத்துக்கு கணக்கு வருகிறது. அதுக்கு இங்க வந்திருக்கக்கூடிய மகளிரும் மற்றும் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து உழைத்தால் அந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு இருநூத்தி ஐம்பத்தி ஏழாக உயர்த்துறதுக்கு உங்களால் முடியும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களை கேட்டு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. ஏன் நல்ல படம் இருந்தால் தான் நாங்கள் வந்து போருக்கு போக முடியும். படம் இல்லாம வந்து அங்கே போருக்கு போய் நாங்கள் நாலு பேர், நாங்கள் இருக்கிற பதிமூணு பேர் வந்து அங்கே போயிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண் ஆண் நண்பர்களும் பெண் தோழியர்களும் உங்கள் உங்கள் அருகில் உங்களுடன் உங்க குறுவட்டத்தில் உங்க கிராமத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் பணிபுரியும் நம்முடைய சோழர்களிடம் நம்முடைய சங்கத்தை நம்முடைய சங்கத்தை வரலாறை நீங்க எடுத்து கூறுங்கள், கூறி நம்முடைய இயக்கத்தில் இணைக்க நீங்க பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் மகளிர் தினம் வந்து இங்கே கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இதுல வந்து எந்த விதமான எங்களுக்கு வந்து மாநில சங்கத்தில் ஐயப்பாடு இல்லை. ஆனால் எங்களுடைய காலதாமதம் இதில் இருக்கு. இதை வந்து முடிவில் சொல்றேன். மகளிர் தினத்தை பற்றி வாழ்த்தி பேசும்போது அந்த முடிவில் சொல்றேன். இப்போதைக்கு நாம் இந்த திட்ட மூன்று கட்ட போராட்டத்தை நடத்தி முடித்து அடுத்ததாக மா மாவட்ட தலைநகரிலே போராட்டம் நடத்த வேண்டும் என்று மாநில சங்கம் முடி முடிவெடுக்கும் தயார் நிலையில் இருக்கும்போது கடந்த இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாவது மாதம் இருபத்தி நாலாம் தேதி நாம தமிழக முதல்வரால் ஒரு அமைச்சர் குழு அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அமைச்சாங்க. எல்லாம் உங்களுக்கு எல்லாரும் வந்து டிவியில் பார்த்துருப்பீங்க, பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க, நம்ம செல்போனு வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க. மூன்று அமைச்சர்கள் கொண்ட குழு அமைச்சாங்க. எதுக்கு? நம்முடைய ஜாக்டோ ஜியோ இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் அரசு ஊழியர்களும் துறை சங்கமும் கிராம நிர்வாக அலுவலர் சங்கமும் வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கமும் சேர்ந்து இதை மாதிரி போராட்ட காலத்தில் இறங்கி இந்த போராட்டம்லாம் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சவுடனே இந்த போராட்டத்தை எப்படியாச்சும் முறியடிக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கம் தனிநபரை தூண்டிவிட்டு போராட்டம் இருபத்தஞ்சு ரெண்டு போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு கோர்ட்ல ஸ்டே வாங்குறாங்க. அதுக்கு முன்பு பாத்தீங்கன்னா ஒரு குழு போடுறாங்க. யாரே மூணு ஐஏஎஸ் அதிகாரிகளை கண்டு ஒரு குழு போடுறாங்க. எதுக்கு? ஒன்பது மாசம் காலத்துக்கு இந்த பென்ஷன் பத்தி இதை பத்தி குழு போட்டு ஒன்பது மாசம் காலத்துக்கு பின்பு இந்த பழைய ஓய்வூதியத்தை பத்தி இந்த குழு அறிக்கை கொடுக்கும் என்று அந்த குழுவை கலைக்க சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சங்கம், தொழிற்சங்கமும் குழு கலைக்க சொல்லி இந்த போராட்டம், மறியல் போராட்டம், சிறு விடுப்பு, இந்த போராட்டத்தெல்லாம் அறிவிக்கும் போது உடனடியாக ஒரு அமைச்சர் குழுவை போட்டு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறாங்க. பேச்சுவார்த்தைக்கு போறாங்க. நாலு வாரம் டைம் கேட்கறாங்க. கேட்டுட்டு நைட்டு இரவு எட்டு மணிக்கு நம்முடைய முதல்வர், தமிழகத்தின் முதல்வர் உங்களுடன் பேசுவார். எட்டு மணி வரல காத்திருக்காங்க, ஒருத்தரும் வரல, முதல்வர் வரல. இவங்க உடனடியா இவங்க வந்துடுறாங்க. உடனே கோர்ட்ல இருந்து நாளைக்கு மறியல் பண்ணீங்களன்னா உங்களை அத்தனை பேரையும் சாலை மறியல் பண்ணா அத்தனை பேரும் அரசு செய்வோம், பண்ணக்கூடாதுன்னு கோர்ட்டு தடை கொடுக்குது. அது வந்து கோர்ட்டு தடை கொடுக்கல, தமிழக அரசாங்கமே ஒரு ஆட்களை திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய ஒருத்தரை ஏவ விட்டு இந்த நம்முடைய சங்கத்தையும் நம்முடைய ஊழியர்களையும் ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் நம்முடைய அனைத்து ஊழியர்களும் முடக்க வேண்டும் என்கிற இந்த தமிழக அரசு எடுக்கும் நடவடிக்கை என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களிடம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் தோழர்களே. ஏனென்றால் இவர் கடந்த காலத்திலே, கடந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜாக்டோ ஜியோ போராட்டத்திலும் அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டத்திலும் சத்துணவு ஊழியர்கள் போராட்டத்திலும் நீங்க எல்லாம் நிறைய பேர் இப்ப வாட்ஸ்அப்ல போட்டு நினைவுபடுத்திருக்கிறீங்க அந்த விஷயத்தை. போராட்டத்திலும் ஆசிரியர் போராட்டத்திலும் போக்குவரத்து தொழிலாளர் போராட்டத்திலும் இவர் வாலண்டியரா கலந்த போய் எடப்பாடி பழனிசாமி அப்பா வீட்டை சொத்தா கொடுக்க போறாரு, காசா கொடுக்க போறாரு, ஆசிரியர் கேட்கறாங்க, நியாயமானது பென்ஷனு கேட்கறாங்க, அடுத்த சரண்டர் விடுப்பு கேட்கறாங்க, இது கொடுத்துட்டு போக வேண்டியதானேன்னு சொன்னவர் நம்முடைய முதல்வர் தான். நான் ஆட்சிக்கு வந்தால் இன்னாருடைய மகன் இருக்கிறேன், நான் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக உங்கள் பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வருவேன், சரண்டர் கொடுப்பை இருபத்தி ஒரு மாசம் பே கமிஷனுடைய நிலுவைத் தொகையை கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்துதான் இந்த அரசாங்கத்துல இன்னைக்கு தமிழ் ஆளக்கூடிய தமிழக முதல்வர் முதல்வராக இப்போ ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். தோழர்களே, நாம் எல்லாம் இந்த அரசு ஊழியர்களும் அரசு ஊழியர் சேர்ந்த குடும்பங்களும் சேர்ந்து அவர்களை இந்த ஆட்சிய பீடத்திலே அமர வைத்திருக்கிறோம். இங்க இப்பவும் இந்த இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு எச்சரிக்கை, தமிழக அரசுக்கு எச்சரிக்கை விடுகிறோம். எங்களை நீங்கள் தொடர்ந்து பழிவாங்கும் நோக்கத்தில் நீங்கள் ஈடுபட்டால் நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம் உங்களை என்பதை இருபத்தி ஆறுல வீட்டுக்கு என்பதை இந்த இடத்துல நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் தோழர்களே. அதற்காக தான் இன்றைக்கு நாமெல்லாம் தனியாக கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு ஆண்டு காலமாக வருவாய் கிராம சங்கம் தனியாக இயங்கிக் கொண்டிருக்க சங்கம் நடத்தி கொண்டு வந்தோம். இப்போ வந்து கடந்த ஆண்டிலிருந்து நாலு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இன்றைக்கு வந்து வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய கிராம உதவியாளர் முதல் வட்டாட்சியர் வரை ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். அதனால் அந்த கூட்டமைப்பு அடிப்படையில தான் நாங்கள் வந்து இந்த மூணு கட்ட போராட்டத்தை முடிச்ச உடனே உடனடியாக அடுத்தது வந்து மாநில செயற்குழு கூட்டி ஒரு போராட்டத்தை அறிவிப்போம் என்பதை நாங்கள் வந்து மாநில செயற்குழு அவிநாசியில திருப்பூர் மாவட்டத்தில் அறிவித்தோம். அப்ப கூட்டமைப்பு சங்கத்துடன் நாங்கள் கலந்து யோசிக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க, இப்போது வந்து மாணவர்கள் நலனை நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும், நாம் இயக்க நடவடிக்கை எடுக்க எடுப்பதற்கு இன்னொரு மீட்டிங் பேசுவோம். ஏனென்றால் அரசாங்கம் பொதுமக்களை நம்மளிடம் திருப்பிடுவாங்க, நம்ம மீது திருப்பிடுவாங்க. மாணவர் வந்து எல்லாமே வந்து பரீட்சை எழுதுறாங்க. ஆகையால நாம் இந்த கொஞ்சம் காலதாமதமா போராட்டத்தை விட போறதில்லை. ஏன்னா நமக்கு போராட்டம் செய்யறதுக்கு இன்னும் டைம் இருக்கு. போராட்டத்தை நாம் யாரும் வந்து விட விட போறதில்லை. ஆனா போராட்டத்தை கண்டு நம்ம சங்கம் அஞ்சு அஞ்சாத சங்கம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சொல்ல கடமை. அதனாலதான் வந்து கடந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கோவையில கூட்டமைப்பு சங்கம் கூட்டி நாளை நடைபெற இருக்கக்கூடிய இருபத்தி மூணு ஜாக்டோ ஜியோ சங்கத்தின் அமைப்பின் நாளைக்கு வந்து அவங்க கூட பாருங்க, மாணவர் மக்கள் நலன் கருதி, பொதுமக்கள் நலன் கருதி, மாணவர் நலம் கருதி இன்றைக்கு வந்து ஒர்க்கிங் டேல நம்ம வந்து இந்த உண்ணாவிரதத்தை செய்தால் இந்த தமிழக அரசு அரசு அதிகாரிகளும் உயர் அதிகாரி அதிகாரிகள் இங்க இருக்கிற வட்டாட்சியர் தப்பா நினைச்சுக்க போறாங்க. இங்க நம்மளை வந்து அரசாங்கத்துல நம்முடைய கோரிக்கை பின்தள்ளுறதுக்கு இருக்கக்கூடியவங்க எல்லாம் மொத்தமே இந்த ஐஏஎஸ் அதிகாரி தான். அந்த ஐஏஎஸ் அதிகாரிகளும் அமைச்சர்களும் திட்டமிட்டு பழியை நம்ம மேல போடுவாங்க. நீங்க கூட இப்ப கூட பேசும்போது வந்து பார்த்தா சொன்னீங்க, அடுத்த வருஷம் ஒன்னு நாலு இருபத்தி ஆறுல சரண்டர் கொடுக்குறன்னத்தை இந்த வருஷம் ஒன்னு ஒன்னு நாலு இருபத்தஞ்சுல கொடுக்குற மாதிரி வந்து அரசாங்கத்துக்கு அரசாங்க அரசியல்வாதிகளும் அமைச்சர்களும் பொதுமக்கள் வந்து நம்ம மீது ஏவுறதுக்கான சூழ்ச்சி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவங்களுக்கு வந்து சரண்டர் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாரு முதல்வர். ஏன் இவங்க போராட்டம் பண்றாங்க வீதியில இறங்கி? எப்ப கொடுக்குற? அப்ப தேர்தல் விதி வந்துடும். தேர்தல் விதி ஒன்னு நாலுல கண்டிப்பா தேர்தல் விதி அமுல் ஆயிடும். அப்ப இவங்களால சொல்ல முடியாது. நம்ம போய் கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, தேர்தல் நடத்த தேர்தல் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, மீண்டும் எங்களை ஆட்சிப்படுத்த உட்கார வைங்க, நாங்க வந்து மறுபடியும் செய்யறோம்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து நாம வீழ்த்து கொள்ள கொள்ளும் நம்மோட கூட பிறந்தவங்க ஒரு பெண் தான். ஆனால் வந்து நம்மளை வந்து இன்னைக்கு இந்த இடத்துல அந்த நிற்க வச்சு பார்த்தவங்களும் ஒரு பெண்கள் தான். அதுக்கு வந்து நான் வந்து இந்த விஷயத்துக்குள்ள நிறைய விஷயத்துக்குள்ள போல, பெண்கள் இல்லாமல் வந்து ஆண்கள் இல்லை, அதே சமயத்தில் வந்து ஆண்கள் இல்லாமல் பெண்கள் இல்லை. ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு பெண் வந்து கருவுற்றத்துலேருந்து அந்த ஆண்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு ஆனால் வெளியே தெரியாது. ஆனால் பெண்களுடைய இது மட்டும் அவங்களுடைய கஷ்ட நஷ்டத்தை மட்டும் எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து சாப்பாடு ஊட்டினேன், சோறு ஊட்டினேன், இட்லி ஊட்டினேன், இதை பண்ணேன், ஹாஸ்பிட்டல் கிட்ட போனேன். ஆனால் ஒரு பெ- ஒரு மனைவி கருவுற்ற பெண், அந்த மனைவியும் அந்த கருவில் இருக்கக்கூடிய அஹ், குழந்தையும் சேர்த்து அந்த ஆண் இரவு பகல் பாராமல் அவங்களை நல்ல மாதிரியாக கவனித்துக் கொண்டு ஹாஸ்பிட்டல் கிட்ட போகணுமா, அவங்களை ஊட்டச்சத்தோட பழம் கொடுக்கணுமா, பால் கொடுக்கணுமா, இதை கொடுக்கணுமா, ஓடி ஓடி உழைத்து அதுக்கப்புறம் அந்த குழந்தை பி- பிறந்த பின் அதுக்கு தடுப்பூசி போடணுமா, அதுக்கேற்ற ட்ரெஸ்ஸை போடணும் வாங்கி தரணுமா, அதுக்கப்புறம் ஒரு மூன்றரை வயசான உடனே அது எல்கேஜி சேர்க்கணுமா, பெரிய ஸ்கூல்ல சேர்க்கணுமா, சிபிசிஎஸ்ல சேர்க்கணுமா, இல்லை ஆர்டினரி பென்சில் இதுல சேர்க்கணுமா, அதை படிச்சு அவங்கள படிக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு பெண் வந்து ஒரு பருவம் அடையும் போது அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று தனியாக காலேஜுக்கு, ஒரு உமன் காலேஜுக்கு அனுப்ப வேண்டும். அதே ஒரு நல்ல முறையில் அந்த பெண்ணை ப- ப- இது, அதுக்கான நகை சே- பொருள் சேர்க்க வேண்டும். என்ன இவ்வளவு சேர்த்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டும் என்பெல்லாம் இந்த ஆண்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த ஆண்கள் தினத்தை யாரும் கொண்டாடுவதில்லை. அஹ் இருந்தாலும் பெண்கள் தினத்தை அனைவரும் கொண்டாடுகிறோம். ஏன் என்றால் நம்மளுடைய பெற்றெடுத்து த- பால் கொடுத்து வளர்த்து வளர்த்தவள் வந்து ஒரு பெண் தாய் என்பதை மறந்து விடாதீர்கள். பெண்கள் வாழ்க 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 என்று பல்லாண்டுகள் அந்த மகளிர் தினம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.